Hi friends, welcome to Dharshan vlog. இன்றைக்கி நம்ம ஊரில் சந்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க சந்தைக்கு போவோம். நானே இதுதான் மொதல் டைம் போயிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இதுதான் மொதல் டைம். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டைம் எங்கள் சித்தி கூட போயிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்திருக்கேன். எப்படி சொல்கிறது, ஒழுங்காக பார்க்காம பஸ் போயிடும் அப்படிங்கிறனால வேக வேகமாக வாங்கிட்டு ஓடி வந்துட்டோம். இது பார்த்தே ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இன்றைக்கி தான் சரி போவோம்னு சொல்லிட்டு தம்பியை பக்கத்து ஒரு அக்காட்ட விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும். நைட்னால தம்பியை கூப்பிட்டு போக முடியாதுன்னு பைக் பார்க் பண்ண போயிட்டாங்க. நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உள்ளக்க போக தெரியாது அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அவங்க வரட்டும்னு. எங்கே ஆரம்பித்து எங்கே வாங்குறதுனே தெரில. ஃபுல்லாகவே சந்தை சுற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் சந்தை சூப்பராக இருக்கும். நானே அன்றைக்கி தான் போயிருந்தேன். விலைலாம் ரொம்ப மலிவாக தான் இருந்துச்சு. எங்கள் மாமா தக்காளி வாங்குவோம்னு சொல்லிட்டு தக்காளி வாங்கினாங்க. தக்காளி கிலோ எவ்வளோ சொன்னாங்கன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் பல்லாரியும் சின்ன வெங்காயமும் 1.5 கிலோ 50 ரூபா சொன்னாங்க. அது மட்டும் ரெண்டு வாங்கினோம். அப்புறம் ஃபுல்லாகவே 10 10 ரூபா கூறு மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூறு எங்கேயாவது நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே 10 ரூபா கூறு வந்து கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. 20 ரூபா கூறு தான் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. உடனே அது வாங்கினோம். இது தம்பிக்கு செவ்வாழை பழமும் இன்னொரு ஏதோ ஒரு பழம், முட்டி பழமோ ஏதோ சொன்னாங்க. அந்த பழமும் வாங்கிட்டு நிற்கும். இந்த பழம் தான் கொடுக்கலான்னு சொன்னாங்க. உடனே வாங்கியாச்சு தம்பிக்கு. இப்போவாது கட்டப்பையில் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் போனால் நிறையாகி போச்சு. அதில் வேறு எதுவும் பறிக்க இருக்க மாட்டேன். எடுக்கலான்னு போனேன். அது 10 ரூபா சொன்னான்னு வந்துட்டேன். கடையில் வாங்கிக்கலாம் பார்த்தா லாஸ்ட்டு அதிலே ஃபைனலாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஜீரகமும் இப்படியே போகிறேன். எங்கே போகிறேன்னே எனக்கே தெரியாமல் போகிறேன். அதுக்கப்புறம் அவங்க பாதை கிடையாது போல், இப்படி திரும்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், நானும் பார்த்தேன்ல, கொஞ்சம் இருட்டாக தான் இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் பாதை இல்லை போல் அப்படின்ட்டு நானும் திரும்பிட்டேன். மாமா வீடியோ எடுத்தனால ஒழுங்காகவே எடுக்கலை, அழுக்கி கிழுக்கி எடுத்துருக்கு. பை வெயிட் ஆகிட்டு எல்லா ஜாமானும் வாங்கியாச்சுல, பை வெயிட் ஆகிட்டு. இப்போ ஒன்று ரெண்டு எதாவது மிஸ் ஆனது மட்டும் வாங்குவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளுக்கு போகிறோம்.
பாருங்கள் எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் சந்தையில் நல்லா மலிவாக தான்ப்பா இருக்குது காய்கறிலாம். இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ தெரியாது, இப்போ மலிவாக தான் இருக்குது. இந்த பாட்டிகிட்ட சாலை கருவாடு வாங்கினோம், 10 ரூபாய்க்கு 7 சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த கட்டப்பையை தூக்கவே முடியல, உங்களுக்கே தெரியும். 10 ரூபா கூரில் எல்லாமே வாங்கிட்டேன். அப்போது வந்து வீடியோ எடுக்கலை, ஆமாம் வீடியோ எடுக்கலை. அது லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டிருந்துருப்பேன் என்ன காயெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு. எங்கள் மாமா சும்மா சந்தையை மட்டும் சுற்றி எடுப்போம்னு சொல்லிட்டு வர வழியில் அப்படியே ஏனா தானோன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்துச்சு. அப்புறம் ரொம்ப நாள் நம்ம வீட்டில் சால்ட் உப்பு தீர்ந்து போச்சு. கம்ஃபர்ட்டு ஒரு 3 சால்ட் உப்பும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி தான் கூறு இருக்கா, அந்த மாதிரி தான் நாங்கள் வாங்கினோம். நல்லா வெள்ளைப்பூண்டு இஞ்சி எல்லாமே, பீன்ஸ் கேரட் அவரைக்காய் வெண்டைக்காய் எல்லாமே வாங்கிட்டோம். இன்னும் 2 வாரத்துக்கு சந்தைக்கு போக வேண்டாம்ல ஓயாமல் அப்படின்ட்டு எல்லாமே வாங்கிக்கிட்டோம் நாங்கள். வார வாரம் எப்படி போகிறது அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அதில் உடையில மீன் குழம்பு முட்டை குழம்பு அந்த மாதிரி வச்சுருவோம்ல, அதனால் 2-3 நாளைக்குனாலும் காய்கறி எப்படி இருக்கும்ல, அதனால் அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக பாருங்களேன், எல்லாமே பார்க்க வாங்கணும் போல் ஆசையாக தான் இருந்துச்சு. இந்த பாட்டிகிட்ட தான் நாங்கள் கருவாடு வாங்கியிருந்தோம். ரிட்டன் முதல்ல எடுத்த வீடியோ தான் நினைக்கிறேன் இது. தூக்கவே முடியலங்க, கட்டப்பை சரியான வெயிட்டுங்க, தூக்கவே முடியல. அதை வச்சுட்டு நான் நடக்கப்பட்ட பாடு என்ன, நடக்கவே முடியல, காலில் தட்டுது. எங்கள் மாமா நீ எப்படினாலும் வான்னு சொல்லிட்டு நான் விறுவிறுவிறுன்னு போயிட்டேன் முன்னாடி.
ஏதோ ஒரு பாதை வழியாக போய்கிட்டே இருந்தேன். எந்த பாதைன்னு கூட தெரில, சும்மா போய்கிட்டு இருந்தேன். எங்கே போனாலும் கரெக்டாக வெளியில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் போனேன். இன்னும் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வாங்கியிருக்க பொருள்லாம் பார்த்துக்கலாம். செவ்வாழைப்பழம், பாதுஷா, மீல் மேக்கர், கொட்டு வாங்கினேன். வீட்டில் ரஃப் யூஸ் வைக்க கொட்டு, பாசிப்பருப்பு, ஜீரகம், கம்ஃபர்ட்டு, சால்ட் உப்பு, 4 சோப்பு. இதான் 10 20 ரூபாக்கு ஒரு வெள்ளைப்பூடு. இஞ்சி 20 ரூபா தான். வெண்டைக்காய் 20 ரூபா, கத்திரிக்காய் 20 ரூபா, மிளகாய் 20 ரூபா. தக்காளி தான் விலை கேட்க மறந்துட்டேன். இது கருவாடு 10 ரூபாய்க்கு 7. இது மிச்சரும் அவங்களுக்கு முறுக்கும் வாங்கினாங்க. இது எள்ளு புண்ணாக்கா, இது நல்லதுன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. அது இன்னும் திங்கலை, அப்படியே தான் ஃப்ரிட்ஜில் கிடக்கு. இது 1.5 கிலோ 50 ரூபா சொன்னாங்க, வாங்கிட்டோம். பெரிய வெங்காயமும் 1.5 கிலோ 50 ரூபா வாங்கிட்டோம். அப்புறம் பீட்ரூட்டும் 20 ரூபா தான். அவரைக்காய் 20 ரூபா, பாவக்காய் எல்லாமே 20 ரூபா தான். எல்லாமே சூப்பராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பிக்கு தேவையான பழமும் வாங்கிட்டு வந்தாச்சு. பீட்ரூட் இதை விட பெருசாக இருந்துச்சு. நான் தான் கொஞ்சம் சின்னதாக பார்த்து வாங்குவோன்னு சொல்லிட்டு சின்னதாகவே பார்த்து வாங்கிட்டேன். இந்த பொருள்லாம் எப்படி மலிவா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எந்த மாதிரி ரேட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே அதான் காயாக தான் இருக்கும். இனிமேல் மொத்த மளிகை ஜாமான் எல்லாத்துலேயும் எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆக மாட்டேங்குது, தெரியல. நான் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு எடுக்காமல் கவர் ஆக மாட்டேங்குது. யாரெல்லாம் உடன்குடி ஊர் சந்தைக்கு போயிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல், சந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.